அதி புத்திசாலி மாணவன் அவன். அதீத ஆர்வத்தோடு புதிய புதிய ஞான செயல்களை கற்றுக்கொள்வதில் கைதேர்ந்தவன் அவன். குருவும் அவனிடம் சிறப்பு கவனம் காட்டி வளர்த்தெடுத்தார், வார்த்தெடுத்தார். ஆனால் அந்தோ பரிதாபம், அவனது அறிவு ஏற ஏற தலை கணமும் ஏறி எகிற மமதை வாழ்க்கை வாழ ஆரம்பித்தான். சக சீடர்களை அவமானப்படுத்தினான். மூத்தவர்களை கூட மதிக்காமல் கேலி பேசி அழ வைத்தான். இதை குறிப்பாக பார்த்து விட்டார் குரு. அவன் மேல் கோபப்படவில்லை, மாறாக பரிவு கொண்டார். அவனது அறிவு மமதைக்கு அணைகட்ட நினைத்தார். அருகே அழைத்தார். ஏவல் ஒன்றை ஏவினார். சீடனே, பக்கத்து நகர குரு ஒருவர் அகால மரணமடைந்து விட்டார். நீ நமது ஊர் ஆசாரியிடம் போ, தரமான சவப்பெட்டி ஒன்றை செய்ய சொல். விவரங்களை அடுக்கினார். அந்த குரு எப்பேற்பட்டவர் தெரியுமா? வேத தர்க்க சாஸ்திரங்களை கரைத்து குடித்தவர், நூறுக்கும் மேற்பட்ட ஞான புத்தகங்களை எழுதியவர், சிறந்த அறிஞர் என்ற பட்டத்தை பலமுறை அரசரிடமிருந்து பெற்றவர். அயல் நாட்டிலும் அவரது சீடர்கள் உண்டு. போ, மதியத்திற்குள் போய் தரமான சவப்பெட்டி ஒன்றை செய்து வாங்கி வா. உன்னால் மட்டுமே அதை துல்லியமாக செய்ய முடியும். குருவின் கடைசி வார்த்தைகள் அவனது மமதைக்கு தீனி போட்டதால் உற்சாகமாக கிளம்பி போய் ஆசாரியிடம் போய் நின்றான். ஒன்று விடாமல் சொன்னான், அடுக்கினான். இறந்து போனவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? பல அரசு விருதுகள் பெற்றவர், ஞானி, நூறு புத்தகங்கள் படைத்தவர், வேத தர்க்க சாஸ்திரங்களை எல்லாம் கரைத்து குடித்தவர், அயல் நாட்டு சீடர்களை கொண்டவர். ஒரு தரமான பெட்டியை அவருக்கு செய்து தாருங்கள். கேட்ட ஆசாரியோ சீறி விட்டார். தம்பி, உன் வெட்டி பொழுதுபோக்குக்கு நான் தான் கிடைச்சனா? அவர் என்ன படிச்சிருந்தேன்னா, என்ன விருது வாங்கி என்ன, எத்தனை புத்தகம் எழுதியிருந்தேன்னா, என்ன அவார்டு வாங்கியிருந்தேன்னா, அவர் எனக்கு வெறும் பொணம்தான். ஒரு தரமான பெட்டி செய்யணும்னா, சரியான பெட்டி செய்யணும்னா அந்த பொணத்தோட நீள அகல உயரத்தை மட்டும் சொல்லு. தெரியலன்னா போய் அளவெடுத்துட்டு வா. கிளம்பு கிளம்பு. போனான், அளவெடுத்தான், வந்தான், சொன்னான், பெட்டியை வாங்கி கொண்டான். இப்படி முணுமுணுத்தபடி, மனித வாழ்வுக்கு இவ்வளவுதானா மதிப்பு? குருவின் முன்னால் போய் நின்றான். அவர் கேட்டார், என்னப்பா சவப்பெட்டி அடிச்சாச்சா? அடிச்சாச்சு அடிச்சாச்சு. எனது தலைக்கணத்திற்கும் மமதைக்கும் சேர்த்து அடிச்சாச்சு. அறிவின் உச்சம் ஞானத்தை தொடும், ஞானத்தின் உச்சம் தாழ்ச்சியை தொடும்.
அருமையான kathaigal ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை ரெண்டும் கேட்டாச்சு.